உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார பாடல்ல விஸ்வாமித்திரர் Rama இடம் தாடகையுடைய வரலாறு என்ன, அதாவது முதல்ல அவருடைய பின்புலம் என்ன, அப்பேற்பட்ட அரக்க குணம் கொண்டவள், அவருடைய வலிமை என்ன அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்றாரு. என்றலும் Rama ஐ நோக்கி இன்னுயிர் கொண்டு உழல் வாழ்க்கையவள் கூற்றின் தோற்றத்தினள் அப்படின்னு அவளை பத்தி ஒரு புறத்தோற்றத்தை அப்பேற்பட்ட கூற்ற யமனை போல தோற்றமளிக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த பாடல்ல அவள் வந்து அவளுடைய தந்தை யார், அவளுக்கு வந்து யாருடைய திருமணம் ஆகிறது அப்படின்னு. ஏன்னா தாடகையுடைய வரலாறு, தாடகை அப்படிங்கிற வந்து ஒரு இயக்கர் குலம், அதாவது இந்த 18 வகையான தேவகணங்கள் அப்படின்னு சொல்லுவதாக நம்ம புராணத்துல இருக்கு. கந்தர்வர்கள், கிண்ணர்கள், யட்சரர்கள், அசுரர்கள், அப்புறம் வந்து சித்தர்கள். அதுல வந்து இயக்கர் அப்படின்னு ஒரு வகை இருக்கு. அந்த வகையில் தோன்றிய சுகேது அப்படிங்கிறவளுக்கு மகளாகத்தான் இந்த தாடகை பிறக்கிறாள் அப்படின்னு. சுகேது அப்படின்னா அவன் வந்து ஒரு வலிமைசாலி, ஒரு ஆற்றல் மிக்கவன், அதே சமயத்துல மிகவும் நல்லவன். அவனுக்கு அவன் வந்து தேவேந்திரன், அவன் வந்து பிரம்மாவிடம் இது பண்ணி வரமாக பெற்ற பெண் தான் இந்த தாடகை அப்படிங்கிற செய்தி. அந்த தாடகை யாரை மணக்கிறாள் அப்படிங்கிற, அதாவது தாடகையுடைய பிறப்பிலிருந்து திருமணம் வரைக்கும் ஒரே பாடல்ல சொல்லப்பட்டதாக தான் இந்த வார பாடலுக்கு. பாடலை பார்ப்போம். ஆயவன் அருள்வழி அலர்ந்த தாமரை சேயவள் என வளர் செவ்வி கண்டு இவட்கு ஆயவன் யார்கொல் என்று ஆய்ந்து தன்கிளை நாயகன் சுந்தன் என்பவருக்கு நல்கினார் அப்படிங்கிறார். அதாவது ஆயவன் அருள்வழி, ஆயவன்னா பிரம்மதேவன், அதாவது சுகேது தனக்கு புத்திரபாக்கியம் வேணும் அப்படின்னு பிரம்மாவிடம், அதான் அந்த இயக்கர் குலத்தில் தோன்றிய அந்த சுகேது தாடகையுடைய அப்பா தனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு பிரம்மாவை நோக்கி தவம் செய்கிறான். பிரம்மா தோன்றி, அதான் ஆயவன் அருள் வழி அவனுக்கு அருளினார். அதனால ஆயவன் அருள் வழி அலர்ந்த தாமரை சேயவள், அதாவது மகாலட்சுமி போல் இருக்கக்கூடிய மகாலட்சுமி எங்க இருப்பா? தாமரையில் இருப்பா. அதான் அலர்ந்த தாமரை சேயவள், சேயவள்னா மகாலட்சுமி, அலர்ந்த தாமரை சேயவள் என செவ்வி வளர்கண்டு, மகாலட்சுமி போல் அழகாக இருக்கக்கூடிய அந்த மகளின் வளர்ச்சியை கண்டு இவட்கு ஆயவன் யார்கொல், அதாவது இப்பேற்பட்ட இந்த பெண்ணுக்கு ஆயவன்னா அதாவது பொருத்தமானவன் யாராக இருப்பான் அப்படின்னு யோசித்து என்று ஆய்ந்து தன்கிளை நாயகன் சுந்தன் என்பவருக்கு நல்கினான் அப்படிங்கிறது. அதாவது சுந்தன் அப்படிங்கிறது வந்து இதுதான் வந்து தாடகையுடைய ஒரு அழிவுக்கான காரணம். அப்பேற்பட்ட சுந்தன் என்பர தன்னுடைய இயக்கர் கிளையிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு வகையிலே இருக்கக்கூடிய சுந்தன் என்பவருக்கு மணம் முடித்தார் அப்படின்னு தாடகையுடைய பிறப்பிலிருந்து தாடகையுடைய திருமணம் வரைக்கும் ஒரே பாட்டுல இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு பிறகு அவர்களுக்கு குழந்தையாக யார் பிறக்கிறார்கள், அந்த சுந்தன் என்ன காரியம் செய்ததனால் அவன் வந்து சபிக்கப்பட்டான், அதிலிருந்து தாடகை எப்படி, அதாவது இப்போ சேயவள் போல் இருக்கக்கூடிய அந்த தாடகை வந்து எப்படி அரக்கியாக மாறினாள் அப்படின்னு வரப்போற பாடல்கள்ல சொல்றாரு. இந்த பாடல்ல அவள் பிறந்த செய்தி, அவள் யாரை திருமணம் செய்து கொண்டாள் அப்படிங்கிற அந்த இரண்டு செய்தியும் இருக்கு. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஆயவன் அருள்வழி அலர்ந்த தாமரை சேயவள் என வளர் செவ்வி கண்டு இவட்கு ஆயவன் யார்கொல் என்று ஆய்ந்து தன்கிளை நாயகன் சுந்தன் என்பவர்க்கு நல்கினான் அப்படிங்கிறார். மீண்டும் மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.